ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாம் சாப்பிட்டாச்சா? மதியம் லைவுக்கு பதிலாக இன்றைக்கி வீடியோஸாக போடுறோம். ஸோ டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக்கிங் பண்ணிக்கிங்க. இன்றைக்கி ரெண்டு ஐட்டம் பார்க்க போகிறோம். என்னென்னா பட்டியலா வித்து சாலோட காம்போ பேக் ஒன்று பார்க்க போகிறோம். நைட்டி கலெக்ஷன் பார்க்க போகிறோம். எந்த கலெக்ஷன் உங்களுக்கு வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அப்படியே ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப்புக்கு சென்ட் பண்ணிவிட்டு whatsapp கால் பண்ணி ஆர்டர் பண்ணிக்கலாம். இல்லைன்னா நீங்கள் அந்த எது உங்களுக்கு வேணுங்கிறீங்களோ அதோட ஸ்க்ரீன்ஷாட்டை சென்ட் பண்ணுங்கள். எங்கள் குரூப் அட்மினியே உங்களுக்கு கால் பண்ணியும் பேசுவாங்க. ஓகேவாம்மா? அதே மாதிரி டிஸ்கிரிப்ஷனில் நம்மளோட வாட்ஸ்அப் குரூப்போட லிங்க் இருக்குது. அந்த லிங்க்கில் எதையாவது ஒன்று டச் பண்ணி ஒரு குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கிங்க. ஜாயின் பண்ணிக்கிட்டிங்கன்னா இப்போ நம்ம வீடியோஸ் முடிஞ்ச பிறகு அதில் ஃபோட்டோஸ் எல்லாமே சென்ட் பண்ணிடுவோம். ஸோ அதை பார்த்து கூட நீங்கள் ஆர்டர் எடுத்துக்கலாம். ஸோ கலெக்ஷனுக்குள்ளே போகலாம். அதே மாதிரி ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்படியே அந்த பெல் பட்டனே கிளிக் பண்ணி வைங்க. அப்போ தான் நான் எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். பார்த்து பர்ச்சேஸ் பண்ண ஈஸியாக இருக்குமா. ஸோ ஃபஸ்ட்டு வந்து ஒயிட் கலர் பட்டியாலா பேண்ட் பார்க்க போகிறோம். இதில் வந்து என்னென்ன சைஸ் அவைலபிளாக இருக்குன்னு சொல்லிடுறேன். எல்லு, எக்ஸ்எல், டபுள் எக்ஸ்எல் மூணு சைஸ் அவைலபிளாக இருக்குது. ஓகேவா? அது வந்து இது வந்து காம்போவாக நாங்கள் போட்டிருக்கோம். அது ஹோல்சேல் ப்ரைஸில் பட்டியாலா 200, சாலு 95 ரூபா, ரெண்டும் சேர்த்து 295 ரூபா ஃப்ரீ ஷிப்பிங்க்கு கொடுக்குறோம். இது ஒன் டே ஆஃபர் இல்லைங்க, காம்போ offer ஆல்ரெடி கொண்டு வந்து நல்ல இது வரைக்கும் அவ்வளோ செட்டு நாங்கள் அப்படியே சேல்ஸ் பண்ணோம். எல்லாருமே டக்கு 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 டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக்கிங் பண்ணிக்கிட்டாங்க. நம்பர் 1 ரயான் காட்டனில் உங்களுக்கு சூப்பரான ஃபேப்ரிக்கில் உங்களுக்கு பட்டியலா பேண்ட்டு. இதோட எம்ஆர்பி ரேட் பார்த்தீங்கன்னு வச்சுக்கிங்களேன் 311 ரூபா. ஆனால் நம்ம கொடுக்குற ப்ரைஸு ரெண்டுத்தையும் சேர்த்து பட்டியலா 200, சாலு வந்து 95, ரெண்டும் சேர்த்து 295 ரூபா. நீங்கள் சிங்கிள் செட்டு எடுத்தாலும் பரவாயில்ல, சிங்கிள் செட்டு எடுத்தாலும் தமிழ்நாடு டு பாண்டிச்சேரி ஃப்ரீ ஷிப்பிங்கோட தரோம். டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இப்போ நான் ஷோ பண்ணுற எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா available size L, XL, double XL மூணு சைஸுமே கிடைக்கும். நம்ம ஷோ பண்ணுற பட்டியாலா பேண்ட்டில் எல்லு, எக்ஸ்எல், டபுள் எக்ஸ்எல் மூணு சைஸுமே கிடைக்கும். மூணு சைஸுமே அவைலபிள் தான் உங்களுக்கு. இப்போ ஒன்றா நம்பர் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எனக்கு எக்ஸ்எல் வேணுன்னா எக்ஸ்எல்னு சொல்லுங்கள், எல்லு வேணுன்னா எல்லுன்னு சொல்லுங்கள், டபுள் எக்ஸ்எல் வேணுன்னா டபுள் எக்ஸ்எல்னு சொல்லுங்கள். ஓகேவா? டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக்கிங் பண்ணிக்கிங்க. இப்போ ஆனால் நம்ம ஷோ பண்ணுறது டபுள் எக்ஸ்எல். ஓகேவா? நம்பர் 1மா ஹோல்சேல் ப்ரைஸில் ஃப்ரீ ஷிப்பிங்க்கு பட்டியாலா பேண்ட்டு சாலும் வெறும் 295க்கு ஃபர்ஸ்ட் டைம் கொடுத்ததே நம்ம தான். இல்லை டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துங்க. நம்பர் 1மா ஷிஃபான் சாலு, பியூர் ஷிஃபான் சாலு, 2.5 மீட்ரு வரும் சாலு, கரெக்டாக 2.5 மீட்ரு. நம்பர் தெரிகிற மாதிரி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துங்க. நம்பர் 1 நான் எடுத்துக்கிறேன்டா, நீ அதை நான் கொடுக்குறத மட்டும் வச்சுக்கோ. Number 2 sandal colour combo offer wholesale ப்ரைஸ்க்கு கொடுக்குறோம். 295 ரூபா ஃப்ரீ ஷிப்பிங். டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. அவைலபிள் சைஸு சொல்கிறேன் பாருங்க. எல், எக்ஸ்எல், டபுள் எக்ஸ்எல் மூணு சைஸ் அவைலபிள் இருக்கு. ப்ளீஸ் டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் குரூப் இருக்கு. குரூப்பில் லிங்க்ல எல்லாம் ஜாயின் பண்ணிட்டு ஃபோட்டோஸ் கூட சென்ட் பண்ணுவாங்க. அதை பார்த்து கூட ஆர்டர் எடுத்துக்கலாம். நம்பர் 2 ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப் கால் பண்ணி ஆர்டரை கன்ஃபார்ம் பண்ணுங்க. நம்பர் 3மா சூப்பராக ஒரு பால் ரோஸ் கலர் மேட்சிங் சால் 295 ரூபா. யோசிச்சு பாருங்க, யாரு கொடுப்பா? நம்மள்கிட்ட தான் பார்க்கலாம். இந்த மாதிரி ஹோல்சேலாக நிறைய கலெக்ஷன் பார்க்கலாம். வெறும் 295 ஃப்ரீ ஷிப்பிங். ஃப்ரீ ஷிப்பிங்கோட வருது. பட்டியலா 200 ரூபா, சாலு 95 ரூபா. அதுக்கான பேமெண்ட் போட்டால் போதும். தமிழ்நாடு டு பாண்டிச்சேரிக்குள்ளே நீங்கள் எங்கே இருந்தாலும் ஃப்ரீ ஷிப்பிங். நம்பர் 3மா ஆல்ரெடி நிறைய எடுத்துகிட்டு வந்தோம். அப்பயே எல்லாமே சோல்ட் அவுட் ஆயிட்டு. நம்பர் 4, நம்பர் 4 நம்பர் தெரிகிற மாதிரி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. நம்பர் 4 அவைலபிள் சைஸ் பார்த்தீங்கன்னா எல், எக்ஸ்எல், டபுள் எக்ஸ்எல் மூணு சைஸும் கிடைக்கும். டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துங்க. ஏன்னா இதுக்கு அடுத்தது ஸ்கூல்லாம் ஓப்பன் ஆகிடும். பசங்களுக்கு வாங்கணும்னு நினச்சிருப்பீங்க, இல்லை இப்போ எங்கேயா வெளியில் போகிறோம் அப்போ வாங்கணும்னு நினச்சிருப்பீங்க. ஆனால் இந்த ப்ரைஸ் சீரியஸாக கிடைக்காது. 200 பட்டியலா 95 ரூபா சாலு, அது ஃப்ரீ ஷிப்பிங். டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக்கிங் பண்ணிக்கிங்க. நம்பர் 5 நல்ல ஒரு dark green, dark green colour. Number 5 dark green, அது மேட்சிங் சாலு. நம்பர் 5 நல்ல ஒரு டார்க் கிரீன். அவைலபிள் சைஸ் பார்த்தீங்கன்னா எல், எக்ஸ்எல், டபுள் எக்ஸ்எல் மூணு சைஸும் கிடைக்கும். நம்பர் 6மா, நம்பர் 6 அதோட சாலு ரோஸ் கலர். டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக்கிங் பண்ணிக்கிங்க. நம்பர் 6 295 ரூபா ஃப்ரீ ஷிப்பிங். டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கிங்கம்மா. நம்பர் 7, நம்பர் 7மா, அதோட சால் கிரே கலர், அதோட சாலு. நம்பர் 7 நம்பர் தெரிகிற மாதிரி ஸ்க்ரீன்ஷாட் புக்கிங் பண்ணிக்கிங்க. ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப் கால் பண்ணிக்கிங்க. செம்ம ப்ரைஸு, ஹோல்சேல் ப்ரைஸ்க்கு கொடுக்குறோம். 295 ரூபா ஃப்ரீ ஷிப்பிங். ஸ்டாக் இருக்கிற வரையும் தான் ஆர்டர் எடுப்பாங்க. அதனால டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கிங்க. நம்பர் 7, நம்பர் 8. இந்த காம்போவுக்கு மேட்சாக நீங்கள் பேண்ட்டு சால் எடுத்து வச்சுட்டு அதுக்கு மேட்சிங் டாப் ஏதாவது கூட நீங்கள் எடுத்துக்கலாம். ஆனால் ஆஃபர் கிடைக்கிறப்ப டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. நம்பர் 8, நம்பர் 8மா, 295 ரூபா ஃப்ரீ ஷிப்பிங். நம்பர் 8மா. நம்பர் தெரியிற மாதிரி மட்டும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. Number 8. Number 9 Black colour. Number 9 Black கலர்மா. So அதோட சாலு, பட்டியலா பேண்ட்டு சாலோட காம்போ offer. எந்த சைஸ் வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். 3 சைஸ் அவைலபிளாக இருக்குது. எல்லு, எக்ஸ்எல், டபுள் எக்ஸ்எல். நாங்கள் இப்போ ஷோ பண்ண நம்பரில் எந்த நம்பர் வேணுமோ அதை ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிட்டு அதில் உங்களுக்கு எல்லு வேணுமா, எக்ஸ்எல் வேணுமா, டபுள் எக்ஸ்எல் வேணுமா, அதை நீங்கள் புக் பண்ணிக்கலாம். நம்பர் 9மா. நம்பர் தெரிகிற மாதிரி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. சூப்பராக இருக்கு பாருங்க. இந்த ப்ரைஸ்க்கு கிடைக்குமா? அதான் சொல்லுவாங்களே, எதிர்பார்க்காததான் எதிர்பார்த்துக்கிட்டே இருங்க, நிறைய வருது. நம்பர் 10, நம்பர் 10மா. சூப்பரான கலெக்ஷன். டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. காம்போனா இதுதான் combo. Number 11 dark blue colour, dark blue colour, அதுக்கு மேட்சிங் சாலு. நம்பர் 11மா. டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக்கிங் பண்ணிக்கோங்க. நம்பர் 11 காம்போ offer 295 ரூபா ஃப்ரீ ஷிப்பிங். நம்பர் 12. இதெல்லாம் பேண்ட் மட்டும்தாம்மா இருக்குது, மேட்சிங் சால் கிடையாது. 200 free shipping. 200 pant மட்டும் எடுத்தீங்கன்னா 200 ஃப்ரீ ஷிப்பிங். நம்பர் 12. நம்பர் 13 நல்ல காப்பி ப்ரௌன் கலர். பேண்ட்டு மட்டும் எடுத்தீங்கன்னா wholesale price 200 free shipping. ஒவ்வொரு கலெக்ஷனும் நீங்கள் ஹோல்சேலாக வாங்கணும், அதுவும் ஃப்ரீ ஷிப்பிங்கில் வாங்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்மளோட சேனலோட லிங்க்கை உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட் சர்க்கிளுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள். அவங்களையும் நம்ம சேனலை வாட்ச் பண்ண சொல்லுங்கள். செம்ம ப்ரைஸில் ஃப்ரீ ஷிப்பிங்கோடு வாங்கலாம். பேண்ட்டெல்லாம் 200 free shipping. Tamil Nadu to Pondicherry free shipping. Number 15மா. Number 15 orange colour, Fanta orange சொல்லுவாங்களா அந்த கலர். நம்பர் 15 200 ஃப்ரீ ஷிப்பிங். இதுலேயும் எல்லா சைஸும் கிடைக்கும். நான் ஷோ பண்ண பட்டேலா பேண்ட்டில் எல்லு, எக்ஸ்எல், டபுள் எக்ஸ்எல் 3 சைஸுமே கிடைக்கும். உங்களுக்கு என்ன சைஸ் வேணுமோ அதை இன்ஃபார்ம் பண்ணி ஆர்டர் எடுத்துக்கோங்க. ஓகேவா? அடுத்தது நைட்டி கலெக்ஷன் பார்க்கலாம்.
So XL nighty zip pattern, டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. நம்பர் 1மா, pure cotton nighty. Wholesale price single பீஸாக எடுத்தீங்கன்னா 240 ரூபா. ரெண்டு பீஸாக எடுத்தீங்கன்னா 230 ரூபா. அஞ்சு பீஸாக எடுத்தீங்கன்னா 225 ரூபா ஃப்ரீ ஷிப்பிங். நீங்கள் எக்ஸல் வேணாலும் எடுத்துக்கலாம், டபுள் எக்ஸல் வேணாலும் எடுத்துக்கலாம். வெறும் 240 ரூபா ஃப்ரீ ஷிப்பிங்க்கு தரோம். டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக்கிங் பண்ணிக்கிங்க. நம்பர் 1, இது எக்ஸல்மா. XL pure cotton night seat, 100% pure cotton nighty with zip pattern. ஓகேவா? சைடு பாக்கெட்டோட வந்துடும். நம்பர் 1. நம்பர் 2மா. நம்பர் 2, சிங்கிள் பீஸாக எடுத்தீங்கன்னா 240 ரூபா. ரெண்டு பீஸாக எடுத்தீங்கன்னா 230 ரூபா. மூணு பீஸாக அஞ்சு பீஸாக எடுத்தீங்கன்னா 225 ரூபா ஒரு நைட்டியோட ரேட்டு. ஃப்ரீ ஷிப்பிங்கோடயே கொடுக்குறோம். அது எந்த சைஸ் வேணாலும் எடுத்துக்கலாம். நீங்கள் எல் வேணா எக்ஸல் வேணால் எக்ஸல் எடுத்துக்கலாம், டபுள் எக்ஸல் வேணாலும் டபுள் எக்ஸல் எடுத்துக்கலாம். ஆனால் இப்போ ஷோ பண்ணுறது எக்ஸல், டபுள் எக்ஸல் வரப்போ இன்ஃபார்ம் பண்ணுறோம். நம்பர் 3, இது எல்லாமே எக்ஸல் தான். நம்பர் தெரிகிற மாதிரி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. அப்படியே ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு whatsapp கால் பண்ணி ஆர்டரை கன்ஃபார்ம் பண்ணிக்கிங்கம்மா. நம்பர் 4, நம்பர் 4மா. எல்லாமே எக்ஸல் தான். நம்பர் 6மா. நம்பர் 6, நம்பர் 6, நம்பர் தெரிகிற மாதிரி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துங்க. நம்பர் 6. நம்பர் 7, சூப்பராக 100% பியூர் காட்டன் நைட்டி இன்ஸ்கர்ட்டில் நம்மகிட்ட ஸ்டாக்கே நிற்காது, அந்த அளவுக்கு சோல்ட் ஆகிட்டே இருக்கும். Pure cotton, 100% pure cotton nighty. XL double XL ரெண்டுமே ஒரே ப்ரைஸ் தான். ஒரு பீஸாக எடுத்தீங்கன்னா 240 ரூபா ஃப்ரீ ஷிப்பிங். ரெண்டு நைட்டியாக எடுத்தீங்கன்னா 230 ரூபா ஃப்ரீ ஷிப்பிங். அதே அஞ்சு நைட்டியாக எடுத்தீங்கன்னா ஒரு நைட்டியோட ரேட்டு 225 ரூபா ஃப்ரீ ஷிப்பிங். டக்கு டக்குன்னு ஒரு ப்ரைஸு உங்களுக்கு ஒரு ஆஃபர் ப்ரைஸில் வருதுன்னா டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கிங்க. இப்போ ஷோ பண்ணுறது எக்ஸல்மா. நம்பர் 7. நம்பர் 8 சூப்பராக இருக்குது பாருங்கள் கலெக்ஷன், செம்மையான கலெக்ஷன். நம்பர் 8, நம்பர் தெரிகிற மாதிரி ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க. இது எல்லாமே எக்ஸல். நம்பர் 9மா, காப்பி ப்ரௌன். நம்பர் 9 எக்ஸல். நம்பர் 10மா, எக்ஸல். நம்பர் 10 எக்ஸல்மா. நம்பர் 11 எக்ஸல். 11 எக்ஸல்.
நம்பர் 12 எக்ஸல்மா. பியூர் காட்டன் நைட்டிஸ் வித் ஜிப்போட வந்துடும், சைடு பாக்கெட். நம்பர் 13. நம்பர் 13மா. நம்பர் தெரிகிற மாதிரி ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க. நம்பர் 13. நம்பர் 14மா. நம்பர் 14. டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கங்க. நம்பர் 15மா. நம்பர் 15. இப்போ ஷோ பண்ணுறதெல்லாம் எக்ஸல். நம்பர் 16 சூப்பரான கலருங்க. வெறும் 240 ரூபா, 240. சிங்கிள் பீஸாக எடுத்தீங்கன்னா. ரெண்டு பீஸாக, டூ பீஸாக எடுத்தீங்கன்னா 230, 230 ரூபா. அஞ்சு பீஸாக எடுத்தீங்கன்னா 225, 225 ரூபா. செம்மையாக இருக்குங்க இது. 17 சூப்பராக இருக்குது பாருங்க டிசைன்ஸ்லாம். கிடைக்கிறப்ப டக்கு டக்குன்னு லட்டு மாதிரி புக் பண்ணுங்க. நம்பர் 18 ஃப்ரீ ஷிப்பிங்கோட கிடைக்குது. 240 ரூபா ப்ளஸ்ஸு ஷிப்பிங் சார்ஜ் 30 ரூபா. இது வரைக்கும் ஹோல்சேல் ரேட்டே விற்கிறாங்க. நம்ம அப்படிலாம் இல்லை, 240 ரூபாய்க்கே ஃப்ரீ ஷிப்பிங் தரோம். ரெண்டு நைட்டியாக எடுத்தீங்கன்னா 230 ரூபான்னு ஃப்ரீ ஷிப்பிங் தரோம். அஞ்சு நைட்டியாக எடுத்தீங்கன்னா 225 ரூபா ஃப்ரீ ஷிப்பிங்னு தரோம். நம்பர் 19 செம கலருங்க அது. நம்பர் 20. நம்பர் தெரிகிற மாதிரி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. நம்பர் 20. ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துட்டு அதை அப்படியே வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணி whatsapp கால் பண்ணி ஆர்டரை கன்ஃபார்ம் பண்ணுங்க. இப்போ நம்ம ஷோ பண்ணுறதெல்லாம் எக்ஸல் தான். 21, 22மா. நம்பர் தெரிகிற மாதிரி ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க. நம்பர் 22. 23மா, பிளாக் கலர் 23. செம்மையா இருக்குங்க. 23. 24 dark blue colour, pure cotton, pure 100% pure cotton nighties. 25 brown colour. 26மா. 26 number தெரிகிற மாதிரி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. 26. ரேட்டு சிங்கிள் பீஸாக எடுத்தீங்கன்னா 240 ரூபா. ரெண்டு பீஸாக எடுத்தீங்கன்னா 230 ரூபா. அஞ்சு பீஸாக எடுத்தீங்கன்னா 225 ரூபா. இதெல்லாம் ப்ரைஸ் தான். Free shipping Tamil Nadu to Pondicherry free shipping. எந்த சைஸ் வேணாலும் எடுத்துக்கலாம். உங்களுக்கு எக்ஸல் வேணுன்னா எக்ஸல் எடுத்துக்கலாம், டபுள் எக்ஸல் வேணாலும் டபுள் எக்ஸல் எடுத்துக்கலாம். இது டைட்டானிக் மாடலுங்க, வேற லெவல் டிசைன் அது. சான்ஸே இல்லை இந்த டிசைன். 27, 29மா.
40 கன்ஃபார்ம் பண்ணிட்டியாமா?
கேக்குதாமா?
நம்பர் 30, நம்பர் 30,
ஆ இருக்குமா. நான் கொஞ்சம் கன்ஃபார்ம் பண்ணிக்கலாமா?
நம்பர் 30. நம்பர் தெரிகிற மாதிரி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கங்க. நம்பர் 31மா. நம்பர் 32, நம்பர் 32. நம்பர் தெரிகிற மாதிரி ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க. நம்பர் 33மா. நம்பர் 33.
ஓகே.
நம்பர் 34. நம்பர் தெரிகிற மாதிரி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. நம்பர் 34. நம்பர் 35, நம்பர் 35. நம்பர் தெரிகிற மாதிரி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. நம்பர் 35. நம்பர் 36. இதுதான் எலாஸ்டிக் பேட்டர்ன். 36. நம்பர் 38. இது எல்லாமே எக்ஸல் தாம்மா. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டபுள் எக்ஸல். டபுள் எக்ஸல் வருதா என்ன தெரியல, பார்க்குறேங்க. எல்லாமே எக்ஸல் தான் நிற்குதாடா. நம்பர் 40மா, பிளாக்கு. நம்பர் 40 பிளாக்கு. நம்பர் 41. நம்பர் 42. செம்ம டிசைன்ங்க அது. எல்லாமே பியூர் காட்டன் நைட்டிஸு. டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கிங்க. எல்லாமே எக்ஸல் பேட்டர்ன் தான் இப்போ ஷோ பண்ணுறது. நம்பர் 43. நம்பர் 44. ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு whatsapp கால் பண்ணி whatsapp கால் பண்ணுங்க மேம். நார்மல் கால் பண்ணாதீங்க. whatsapp கால் பண்ணி ஆர்டரை கன்ஃபார்ம் பண்ணுங்க. நம்பர் 45மா. நம்பர் 46. செம்மையாக இருக்கு பாருங்க. எல்லா டிசைன்ஸும் செம்மையாக இருக்கும். நம்பர் 47. இது எல்லாமே டபுள் எக்ஸ்எல் தான். எக்ஸ்எல் சாரி, எல்லாமே எக்ஸ்எல் தான். டபுள் எக்ஸ்எல்ல ஒரு கொஞ்சம் பீஸ் தான் இருக்குது, அதை லாஸ்ட்டாக காட்டுறேன். 48. நம்பர் 48. நம்பர் 49மா. சூப்பரான பியூர் காட்டன் நைட்டிஸ். நம்பர் 50. நம்பர் 50. எல்லாமே ஜிப் பேட்டர்ன் தான். எல்லாமே ஜிப் பேட்டர்ன் தான்.
இல்ல
நம்பர் 51மா, 51 எக்ஸல் இது. இதோட முடிஞ்சிட்டு 51ஓட எக்ஸல் முடிஞ்சிட்டு அதுக்கடுத்து டபுள் எக்ஸல் பாருங்கள். டபுள் எக்ஸல் 52லேருந்து ஸ்டார்ட் ஆகுதுமா. இது எலாஸ்டிக் பேட்டர்ன். நம்பர் 52மா. நம்பர் 39, இதெல்லாம் டபுள் எக்ஸல். நம்பர் 53 ஓவர் லாக்கு வித்து side பாக்கெட்டோட வந்துடும். நம்பர் 54 செம்ம டிசைனுங்க. நம்பர் 55, இதையெல்லாம் டபுள் எக்ஸல். எல்லாம் டபுள் எக்ஸல் எடுத்தாலும் சரி, எக்ஸல் எடுத்தாலும் சரி, ஒரே ரேட்டு தான். சிங்கிள் பீஸாக எடுத்தீங்கன்னா 240 ரூபா, ரெண்டு பீஸாக எடுத்தீங்கன்னா 230 ரூபா, அஞ்சு பீஸாக எடுத்தீங்கன்னா 225 ரூபா. நம்பர் 26மா, சூப்பராக இருக்குது. நம்பர் 27, சாரி 28. இது எல்லாமே டபுள் எக்ஸல் தான். இது முன்னாடி சுருக்கம் வச்ச மாதிரி வருது பாருங்க, சூப்பராக இருக்கு. நம்பர் 29 எலாஸ்டிக் பேட்டர்ன்,
கன்ஃபார்ம் பண்ணிடவா?
சூப்பரான கலருங்க. நம்பர் 60, இது பாருங்களேன், செம்மையாக இருக்கும். இந்த பேட்டர்னே ரொம்ப அழகாக இருக்கும். ஆசை நைட்டி சூப்பராக இருக்கும். நம்பர் 60,
ரொம்ப டேஸ்டா இருக்கு.
இது எல்லாமே டபுள் எக்ஸல். நம்பர் 61மா, எலாஸ்டிக் பேட்டர்ன் 61.
72.
நம்பர் 62மா. நம்பர் 63 எலாஸ்டிக்கு, எல்லாமே டபுள் எக்ஸல் தான். நம்பர் 64. நம்பர் 65மா, 65. நம்பர் 66, லாஸ்ட் கலெக்ஷன் நம்பர் 67. இது ஜிப்பு கிடையாது. லாஸ்ட் கலெக்ஷன் நம்பர் 67. எல்லாமே பியோர் காட்டன் நைட்டிஸ், மிஸ் பண்ணிடாதீங்க, ஃபீல் பண்ணுவீங்க. டக்கு டக்கு டக்குன்னு ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு whatsapp கால் பண்ணி உங்கள் ஆர்டரை கன்ஃபார்ம் பண்ணிக்கிங்கம்மா. Thank you.